இந்த மாதிரி ஹெல்த்தியான சக்கரவள்ளி கிழங்கு வச்சு சூப்பரான pancake எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக நல்லா உள்ளே வந்து சாஃப்டாகவும் வெளியே வந்து மொறு மொறுன்னு வந்திருக்கு. ரொம்ப சூப்பராக இருக்குது. வணக்கம் நண்பர்களே, லக்ஷ்மி சமையலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். நம்ம வீடியோ இதுதான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, கீழே தெரிகிற நம்ம ஐ பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான ஸ்நாக்ஸ் ஐட்டம் தாங்க பண்ண போகிறோம். நம்ம வந்து சக்கரவள்ளி கிழங்கு வச்சு ஒரு சூப்பரான டிஷ் தான் பண்ண போகிறேன். நம்ம வந்து சக்கரவள்ளி கிழங்கு வேக வச்சு சாப்பிட்ருக்கோம். இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. பசங்களுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இது வந்து ஸ்கூல் விட்டு வந்தால் உடனே செஞ்சு கொடுக்கலாம், சூப்பராக இருக்கும். இல்லைன்னா காலையில் நம்ம டிஃபனாகவும் செஞ்சு கொடுக்கலாங்க. அந்த அளவுக்கு விரும்பி சாப்பிடுவாங்க. இது வந்து சக்கரவள்ளி pancake தாங்க செய்ய போகிறோம். அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து சக்கரவள்ளி கிழங்கு தாங்க எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து நான் தோல் சீவிட்டு நல்லா கழுவிட்டு இப்போ இதை வேக வச்சுக்கலாம். நான் வந்து இது ரெண்டு கிழங்கு வந்துட்டு இரநூத்தி ஐம்பது கிராம் இருக்குங்க. அதை தான் நான் வேக வச்சுக்க போகிறேன். நான் வந்து தோல் சீவிட்டேன். இட்லி தட்டில் நான் ஏற்கனவே அடியில் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேங்க. அதில் மேலே தட்டில் இதை நம்ம வேக வச்சுக்கலாம். இதை வந்து ஒரு பத்து நிமிஷம் நம்மளுக்கு வேகட்டுங்க. இது வெந்துடுச்சான்னு பார்க்கலாம். பத்து நிமிஷம் ஆயிடுச்சுங்க. நல்லா வெந்துடுச்சு பாருங்கள். இதை வெளியே எடுத்துக்கலாங்க. நல்லா ஆற வச்சுக்கலாம். இப்போ வந்து கிழங்கு நல்லா ஆறிடுச்சுங்க. இதை வந்து நம்ம நல்லா மேஷ் பண்ணிக்கலாம். உருண்டைகள் இல்லாமல் கிழங்கா இல்லாமல் நல்லா நைஸாக இது பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, நம்ம நல்லா மேஷ் பண்ணியாச்சு. இப்போ வந்துட்டு இதில் ரவை சேர்த்துக்கலாம். நான் வந்து இதில் வந்து கால் கப் ரவை சேர்த்துக்கிறேங்க. நான் வறுத்த ரவை, வறுக்காத ரவை எது வேணாலும் சேர்த்துக்கலாம். இதில் வந்து கால் கப்பு வெல்லம். நம்ம வந்து வெல்லத்துக்கு பதிலாக நாட்டு சக்கரை கூட போட்டுக்கலாம், இல்லைன்னா ஒயிட் சுகர் கூட போட்டுக்கலாங்க. நான் இன்றைக்கி வெல்லம் தான் போட்டு செய்ய போகிறேன். நான் வந்து ஒரு பிஞ்ச் உப்பு போட்டுக்கிறேன். பால் வந்து நான் ஒரு கால் கப் எடுத்து வச்சுருக்கேங்க. கொஞ்சம் அதிகமாக வேணும்னாலும் எடுத்துக்கலாம். நம்ம இதை ஊற்றி நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
ரவை வந்து கொஞ்சம் நல்லா ஊறணும். நம்மளுக்கு வந்து அதே மாதிரி வெல்லம் வந்து கொஞ்சம் சீவினதை மாதிரி போடுங்க, உருண்டை உருண்டையாக போட வேண்டாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம கலந்து வச்சுக்கலாங்க. நான் வந்துட்டு வெல்லம் வந்துட்டு கால் கப்பு தான் போட்டிருக்கேன். ஏன்னா வந்து நம்ம கிழங்க பொறுத்து தாங்க இருக்குது. நம்ம ஒரு ஒரு கிழங்கு வந்துட்டு ஸ்வீட்டாக இருக்கும், ஒரு ஒரு கிழங்கு வந்து சப்புன்னு இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம அதிகமாகவும் போட்டுக்கலாம், இல்லை கம்மியாகவும் போட்டுக்கலாம். ஆனால் கால் கப்பை விட கம்மியாக போட்டால் டேஸ்ட் இருக்காது உங்களுக்கு. பார்த்துக்கோங்க. பார்த்துக்கிட்டு நம்ம அதை மாதிரி செஞ்சுக்கலாம். இது அப்படியே ஒரு அரை மணி நேரம் ஊறட்டுங்க, அதுக்கப்புறம் பார்க்கலாம். பாருங்கள், நம்மளுக்கு அரை மணி நேரம் ஆயிடுச்சுங்க. நம்மளுக்கு இந்த அளவுக்கு கொஞ்சம் கெட்டியாக இருக்குது. நம்ம இட்லி மாவு இருக்கிற மாதிரி கொஞ்சம் கெட்டியாக இருக்கணும். இப்போ நம்ம இதை ஊற்ற ஸ்டார்ட் பண்ணிடலாம். தோசைக்கல் சூடானதும் நம்மளுக்கு வந்து கொஞ்சம் நெய் ஊற்றிக்கிறாங்க. இதில் வந்துட்டு நம்ம ஒரு கரண்டி தான் ஊற்றணும். இதை வந்து கொஞ்சமாக லைட்டாக ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க, ரொம்ப மெலிசாக வேண்டாம். இந்த அளவுக்கு இருக்கட்டும். நம்ம பெரிய தோசை மாதிரி வேணாலும் அடை மாதிரி வேணாலும் ஊற்றிக்கலாம். நான் குட்டி குட்டியாக ஊற்றினா பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால் இப்படி ஊற்றிக்கிறேன். இதில் கொஞ்சமாக நெய் போட்டுக்கலாங்க. இந்த மாதிரி நீங்கள் ஊற்றி கொடுத்தீங்கன்னா பசங்க பேன் கேக் மாதிரி இருக்குன்னு ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம ரொம்ப ஸ்லோவாக வச்சுட்டு தாங்க இந்த மாதிரி ஊற்றி வைக்கணும், இல்லைன்னா ரொம்ப அடி பிடிச்சிடும், கருப்பாயிடும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக வந்திருக்கு. வேறு ஒன்று ஊற்றிக்கலாம். உங்களுக்கு நெய் வேண்டாம்னா எண்ணெயில் கூட ஊற்றிக்கலாங்க. ஆனால் நெய்யில் போட்டு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இது வந்து பேன் கேக் வந்துட்டு நம்மளுக்கு ஹெல்த்தியானது கூட, சக்கரவள்ளி கிழங்குல பண்ணது. நம்ம பசங்களுக்கெல்லாம் வந்து லஞ்ச் பாக்ஸுக்கு வந்து ஸ்நாக்ஸாகவும் கட்டி கொடுக்கலாம், இல்லை காலையில் டிஃபனாகவும் நீங்கள் செஞ்சு கொடுக்கலாங்க. ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இதோட வந்து நீங்கள் கொஞ்சம் ஹனி ஊற்றி கொடுத்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக சாப்பிடுவாங்க பசங்க. இதே மாதிரி எல்லாமே ஊற்றி எடுத்துக்கலாங்க நம்ம. பாருங்கள், எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு. கண்டிப்பாக ஆனால் நீங்கள் இது ஊற்றும் போது ஸ்லோவில் வச்சு தான் ஊற்றணும், நம்மளுக்கு அப்போ தான் நல்லா வரும். அவ்வளோதாங்க, சூப்பரான pan cake, சக்கரவள்ளி பேன் கேக் ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம இதை அப்படியாவும் சாப்பிட்லாங்க, இல்லைன்னா குழந்தைங்களுக்கு வந்துட்டு ஹனி ஊற்றி கொடுத்தீங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி நம்ம ஹனி ஊற்றி கொடுக்கும்போது ரொம்ப சூப்பராக விரும்பி சாப்பிடுவாங்கங்க பசங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது வந்து நம்ம சக்கரவள்ளி கிழங்கு இந்த சீசன் கிடைக்கும்போது செஞ்சால் தான் நல்லாயிருக்கும்.
பாருங்கள், எவ்வளோ சூப்பராக நல்லா உள்ளே வந்து சாஃப்டாக வந்திருக்குன்னு பாருங்கள். அவ்வளோதாங்க, நம்மளுக்கு சூப்பரான ஹெல்த்தியான சக்கரவள்ளி கிழங்குல பண்ண பேன் கேக்கு ரெடி ஆகிடுச்சுங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அவ்வளோதாங்க, அடுத்த வீடியோவில் வேறு ஒரு டிஷ்ஷோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.